மேடையில் பேசும்போது தங்க வேலையை ஆமாம் தங்க வேலை தாறுமாறாக ஏறிட்டு இருக்கிறது மிக மிக கொடூரமானது நாட்டின் சாவக்கேடு அது வந்து உலக மார்க்கெட் நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பமாத்து வேலை ஒரு நாடு இப்படி நெஞ்ச நிம்மதிக்கிட்டு வந்து மக்களை காப்பாற்றுவேன்னு காப்பாற்றணும்னு உறுதி பூண்ட ஒரு நாடு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தங்கத்தை ஏற்றக்கூடாது ஏற்ற விடக்கூடாது அது செய்ய முடியும் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி பெனிஃபிட் பண்ணி இவங்க பாட்டுக்கு முந்நூறு லட்சம் கோடி நானூறு லட்சம் கோடி கடனை வாங்கிக்கிட்டு நாளைக்கு அவ்வளோதான் அம்போன்னு போச்சுனாக்கா விட மோசமாக உலக வங்கியில் அவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது போட்டு முகாமில் அனுப்பிச்சி போட்டு இங்கே நிற்கிற இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருவோம் அதுதான் இப்போ நாளைக்கு நடக்க போகுது கடனை வாங்கி எதுக்கு வாங்கினானுங்க என்ன பண்ணானுங்கன்னு தெரியல இது இந்த தனியார் மைய மக்களோட தான் இந்த தங்க விலை ஏறுறது இது சில பேர் நல்லா யோசிச்சு உற்று உணர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் எல்லாம் தனியார் மயமாக்கிறதுனால இப்போ ஒருத்தன் கடத்தல் தங்கம் கொண்டு வர முடியும்னா ஃப்ளைட்டில் வந்தால் மாட்டிக்குவான் ஆனால் இந்த தனியார் மயமாக்கப்பட்ட கப்பல்களில் எத்தனை டன் டன்னாக வருதுங்கிறது எங்கேருந்து கம்மியாக டைரெக்டாக இந்தோனேஷியா ரஷ்யா அங்கேருந்து தயாரிக்கிற எடுக்கிற இடத்துலேருந்து சவுத் ஆப்ரிக்கா அங்கேருந்து கப்பல் கப்பலாக வந்து அமுக்கி வச்சுக்கிட்டு அதை ஒரு சில சாரர்களுக்கு மட்டும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இந்த மாதிரி ஊழல் நடக்காதுன்னு என்ன நிச்சயம் என்ன நிச்சயம் நிச்சயமாக அதனோட பிரதி விளைவு தான் இது அதனால் இதை மத்திய அரசு சரி மத்திய அரசு கையில் தான் இது இருக்கு முழுக்க தங்கத்தை உடனடியாக கழுத்தை பிடிச்சிருக்க நெருக்கி கொண்டு வரணும் கீழே கொண்டு வரணும் ஒரு சட்டம் ஏற்றணும் நாளைக்கு பதவியில் வர்றவங்களும் அதுக்கு சேலஞ்சிங்காக குறைப்பேன் இது அறுபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாளைக்கு இந்த விலை ஏறினாலும் அதுக்கு கீழே குறைச்சி இந்த பெண்கள் திருமணமாகிற மிடில் கிளாஸ் மற்றும் சாதாரண ஏழைகளுக்கு குடும்பங்களுக்கு எப்படி புரட்சி தலைவி அவர்கள் த தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பத்து பவுன் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஏழை அந்த வறுமை கூட்டு கீழே உள்ளவங்களுக்கு ஒரு பத்து பவுன் அரசாங்கம் தரணும் எதோ தரீங்க நீங்கள் வீடு தர வேணாம் காடு தர வேணாம் இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு தான் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் எந்த அரசாக இருக்கட்டும் நான் பொதுவான வேண்டுகோளாக இதை வைக்கிறேன்